நான் உங்கள் பேருண்ணா?
ஆனால் என் பேர் பீமனா.
பீமன். எந் இந்த குட்டிங்கெல்லாம் எந்த ஊரில் தானே எடுத்துகிட்டு வரீங்க?
எல்லாம் கர்நாடகா குட்டினா சிந்தாமணி குட்டி.
எல்லாமே சிந்தாமணி குட்டிங்க தான்.
ஆமாம், ஒன்றுக்கான.
ஏன்னா அதிக ரேட்டுக்கு வந்து போகுது இந்த சிந்தாமணி குட்டி.
ஆனால் கர்நாடகா குட்டிங்க வந்து வளர்ச்சி அதனுடைய சமன்
இப்போ நம்ம நம்ம ஊர் குட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரத்து இருபதாயிரத்துலேயே ஒரு மீடியம் சைஸ் எடுக்கலாம்.
மீடியம் இருக்கலாம்.
சரி சரிண்ணா. இப்போ ஒரு நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போகிறோம், செனெல்லாம் நிற்காம இருக்கு, அதுக்கு என்னென்ன பண்ணணும்?
ம் ஆனால்
ஏன்னா நம்ம ஒரு நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போகிறோம், லாஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் வாங்குற இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
நான் இந்த மாதிரி செய் இந்த மாதிரி செஞ்சு
நான் இந்த குட்டி வந்து என்ன ரேட்னு வரும்? இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான கலரில் வந்து இருக்கு. இது என்ன ரகணா குட்டி?
இது ஜெர்மன் பிரீட் தான்.
ஜெர்மன் பிரீடு, நல்ல கலரு.
ஆமாம்.
இப்போ நான் வாங்கிட்டு போய் வளர்க்குறேன், இது செனை பண்ணி விற்றா என்ன ரேட்டுக்கு நான் போவோம்?
ஆனால் அன்னைக்கு எல்லாமே கர்நாடகா லோக்கல் குட்டி வாங்குறதில்ல.
பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வர குட்டிங்க தான், லோக்கல் குட்டி எதுவுமே கிடையாது.
மூணு நாள் பெங்களூர் போகிறான்.
ஆ
நான் ஒரு குட்டி இங்கே வாங்க லோக்கல் வாங்குறதில்ல.
சரி. வந்து பார்த்தீங்கன்னா சரியான சைஸ் இருக்குது, நல்லா லென்த் இருக்குது, அருமையான கலரு. என்ன பல்லுண்ணா இது? பல்லு போட்டு இருக்கா?
பல்லு பேர் உழுதுருக்கான்.
வந்திருக்கோம்னா பையூருக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா HF கிடாரி கன்றுக்கு வந்து விற்பனைக்கு வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து இருக்கு, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது அப்படியே வந்து பார்ப்போமாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சு போவாங்க என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு. மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்கள் பேருனா?
ஆனால் என் பேர் பீமனா.
பீமன். எந்த ஊர்லண்ணா இருக்கு இது பாம்பு?
ஆனால் இது நடுப்பையூர்.
நடுப்பையூர்.
ஆயா பையூர்.
நீங்கள் மாட்டு வியாபாரி.
மாட்டு மாட்டு.
எவ்வளோ நாள் இருந்தால் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனால் நான் நாற்பது சர்வீஸ்ண்ணா.
நாற்பது வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த குட்டிங்கெல்லாம் எந்த ஊரில் தானே எடுத்துகிட்டு வரீங்க?
எல்லாம் கர்நாடகா குட்டினா சிந்தாமணி குட்டி.
எல்லாமே சிந்தாமணி குட்டிங்க தான்.
ஆமாம், ஒன்றுக்கான சிந்தாமணி குட்டி தான்.
சரி சரிண்ணா. இப்போ என்ன ரேட்ல இருந்துண்ணா இருக்கும் குட்டிங்க?
ஆனால் இருபத்தஞ்சிலேருந்து எழுபது வரைக்கும் இப்போது.
இருபத்தஞ்சிலேருந்து எழுபது வரைக்கும் இருக்குது. இது ஏன்னா அதிக ரேட்டுக்கு வந்து போகுது இந்த சிந்தாமணி குட்டி?
ஆனால் கர்நாடகா குட்டிங்க வந்து வளர்ச்சி நல்லா வருதுண்ணா.
ஓகே.
இங்கே லோக்கல் குட்டி பொள்ளாச்சி குட்டி அந்த குட்டிலாம் வந்து வளர்ச்சி வரதில்லை. ஆனால் விலை அது வந்து இதை விட கம்மி கிடைக்கும்.
ஆ ஆ வளர்ச்சி வராது.
வளர்ச்சி வராது வராது மடி வராது, மாடு சைஸ் வராது.
ஆ ஆ இப்போ நம்ம நம்ம ஊர் குட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரத்து இருபதாயிரத்துலேயே ஒரு மீடியம் சைஸ் எடுக்கலாம்.
கர்நாடகா குட்டி ரகமே வேறு. அதனுடைய சமன் மீடியம் இருக்கலாம்.
அதே கர்நாடக குட்டி அதிக ரேட் வந்து போகுது.
இது பதினஞ்சு ரூபா மாடு வந்து அவங்ககிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே விற்கும்.
அஞ்சாயிரரூபா ஆறாயிரம் ரூபாய் அதிகம் தான் அந்த குட்டிங்க.
ஆனால் பின்னாடி வந்து இது எழுபது ரூபாய் இப்போ அது ஒன்று பத்து ஒன்று இரு மாடு இப்போ
ஆ ஆ அது நம்ம ஊர் குட்டிங்க எழுபதுக்கு போகும், அது ஒன்று பத்துக்கு மேலே போகும்.
ஒன்று பத்து மணி மாடு நீ வளர்க்குறத பொறுத்து.
சரி சரி, வளர்க்குறத பொறுத்து.
ஆமாம்,
பாலெல்லாம் எந்த மாதிரி நகை இருக்கும்?
பால் நல்லாவே இங்கே ரகத்துக்கு அது வேறு மாதிரி வரும். முதல் கண்ணுக்கே பதினாறு பதினேழு வரணும்.
சரி, அங்கேருந்து எடுத்துகிட்டு வரோம். நம்ம இதுக்கெல்லாம் தாங்குமாண்ணா வெயிலுக்கெல்லாம்?
ஒரு மூணு மாதம் கொஞ்சம் கஷ்டம், ஒரு ரெண்டு ஒரு மாதம் ஒரு மாதம் கஷ்டம், அப்புறம் ரெடி ஆகிடுது ரெடி ஆகிடுது.
மூணு. ஆ அதுக்கப்புறம் நமக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகிடும். சரி சரிண்ணா. இப்போ ஒரு நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போகிறோம், செனெல்லாம் நிற்காம இருக்கு, அதுக்கு என்னென்ன பண்ணணும்?
ம் ஆனால் அதுக்கு என்ன பண்ண சென்னைக்கு அதுக்கு வந்து பருவத்துக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு நாட்டு கோழி மட்டும் ரெண்டு கோழி போடணும்.
ம் ஆ ஆ ஆ ஆ
நாட்டு கோழி மட்டும் ரெண்டு, வேப்பெண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி, தக்காளி பால் ஒரு ஜூஸ் பண்ணிக்க, எண்ணூற்றி பால் ஜூஸ் பண்ணிக்க, எல்லாம் கலந்து ஒரு வா வாட்டர் கேனில் வயிற்று ஊற்றிடு.
ஆ ஆ ஆ
ஊற்றிட்டு ஒரு மணி நேரம் கழித்து சமன் போடு, சேனல் போடு.
ஆ சரி சரி. ஆ ஏன்னா நம்ம ஒரு நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போகிறோம், லாஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம மறுபடியும் வாங்குற இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
நான் இந்த மாதிரி செய் இந்த மாதிரி செஞ்சு அது நின்று போடு சார்.
ஆ அப்படி செஞ்சால் நின்னோட சேனை.
பத்து முறை நிற்காம ஆட்டான கூட சரி.
ஏன்னா நான் இப்போ நாமளே ஒரு கண்ணுக்குட்டி எடுக்கிறோம், நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு போகிறோம், அப்படியே லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாதி ரேட்டுக்கு போகாது.
இல்லை இந்த வயது மண்ணா சைடு சைடே இருந்தான்.
இது போட்டால் ரெடி ஆகிடும்.
பை நல்லா இருக்கணும் ஃபஸ்ட் கிளியராக.
ஆ
பை நல்லா இருந்து பருவத்தில் இருக்கும்போது நாம் இந்த செஞ்சுட்டு அப்புறமா வந்து சமன் பண்ணணும்.
ஆ ஆ சரி சரிண்ணா. இது என்ன ஸ்டேஜில் நான் போடலாம்? பல்லு போட்ட பிறகுல போடலாமா? ஊசி இல்லை
இல்லை சைஸ் கொஞ்சம் நெஞ்சு சைஸ் வந்தால் போடலாம், தப்பு இல்லை.
நல்லா சைஸ்க்கு வந்த சைஸ் அந்த சைஸ்க்கு வந்தால் போடலான்றீங்க.
ஆமாம், ஆ இந்த சைஸ் தான் போட சொன்னேன்.
அந்த சைஸ்க்கு வந்தால் போடலாம்.
போடலாம் போடலாம், தப்பு இல்லை.
சரி சரி, நான் அப்படியே ரேட்டுக்கு வந்து பார்ப்போண்ணா.
ஆ பாடலாம்.
சரி ஓகே, அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து பார்ப்போம். ஸோ சிந்தாமணி குட்டிங்க எப்பயுமே கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஏன்னா வந்து அவரே வந்து டீட்டெயில் வந்து சொல்லியிருப்பார். நம்ம ஊர் குட்டிங்க சிந்தாமணி குட்டிங்க ரேட் அதிகம். அப்படியே வந்து பார்ப்போம். நான் இந்த குட்டி வந்து என்ன ரேட்னு வரும்?
ஆனால் இது வந்து நான் முப்பத்தி எட்டு சொல்கிறேங்க விலை.
முப்பத்தி எட்டரை. இப்போ இது எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இதெல்லாம் பத்து மாதம் குட்டி தான்.
பத்து மாதம் குட்டி. இப்போ நம்ம ஊர் குட்டினா இது என்ன ரேட்டுக்கு நான் கிடைக்கும்?
நம்ம ஊர் கூட்டலாம் வந்து இருபத்தி ரெண்டு இருபது கிடைக்கலாம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஸோ சிந்தாமணி குட்டி இருக்கிறதுனால அதிக ரேட்டு வந்து போகுது. சரி சரிண்ணா. இப்போ இன்னும் பருவத்துக்கு வேணா எத்தனை மாதம் ஆகும்?
ஆனால் இன்னும் நாலு அஞ்சு மாதம் மேய்க்கணும் மேய்க்கணும்.
இன்னும் நாலஞ்சு மாதம் மேய்க்கணும். ஃபைனலாக என்ன ரேட் வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா இது?
முப்பத்தி ரூபா கொடுத்துடணும்.
முப்பது முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்க.
அஞ்சு.
சரி சரிண்ணா. ஸோ ஃபைனல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன ரகண்ணா இந்த இது?
ஆனால் HF ஒரு எழுபது பர்சன்ட், எஸ்ஓஎஸ் முப்பது பர்சன்ட்.
HF எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. சரி சரிண்ணா. இது ம வெயிலுக்கு மழைக்கெல்லாம் தாங்குமாண்ணா?
எல்லாம் தாங்கணும் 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 தாங்கணும்.
எல்லாத்துக்கும் தாங்கும். சரி சரிண்ணா. இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான கலரில் வந்து இருக்குது. இது என்ன ரகண்ணா குட்டி?
இது ஜெர்மன் பிரீட் தான்.
German breed. சரி சரி. இது என்ன விலைண்ணா வரும்?
முப்பத்தி மூணு ரூபா விலை சொல்கிறேன்.
முப்பத்தி மூணு ரூபாய் விலை சொல்கிறீங்க. என்ன ரேட்டுக்கு வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
ஒரு இருபத்தி ஏழு ரூபா இருபத்தி எட்டு ரூபா கொடுத்துருவோம்.
இருபத்தி ஏழு வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரிண்ணா. இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு வரும்போது இங்கே வந்து கேட்கும் போது ரேட் எதனா மாறுமாண்ணா?
ஆனால் வீட்டான் விற்றா கம்முன்னு பண்ணு கொடுப்பேன்.
ஆ,
சந்தைக்கு எப்படி பார்த்தா ஆயிரம் ரூபாய் சேர்ந்தாகும்.
ஏன்னா உங்களுக்கு வாடகை இருக்குது அந்த இதில்.
வாடகை இருக்கு.
ஆ
இப்போ இவங்க நாமக்கல் வந்தாங்க. இப்போ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு விற்றுனுக்கோம்.
ஆ ஆ சரி சரி சரிண்ணா.
நாற்பத்தி எட்டு கொடுத்துட்டான்.
இப்போ உங்களுக்கு இங்கே செலவு இருக்குன்றதுனால அது ரேட்டு சேரும்.
அது ஆமாம், அந்த செலவு குறைச்சி கொடுத்துட்றோம்.
ஆ ஆ சரி சரி சரிண்ணா. எவ்வளோ கடைசி அது ரேட்டு?
இருபத்தி ரெண்டு கொடுத்துடலாம்.
இருபத்தி ஏழு வந்தால் கொடுத்துருவீங்க. இதெல்லாம் எவ்வளோ பால் இருக்கும் ஃபஸ்ட்டு இதுக்கு?
முதல் கண்ணுக்கே பதினாறு பேர் வரும்
ரெண்டு நேரம் சேர்த்து பதினஞ்சு பதினாறு கறக்குன்றீங்க.
ரெண்டு டைமு.
சரி சரி சரிண்ணா. இதெல்லாம் ஒன்றும் பருவத்துக்கு வேணா எத்தனை மாதம் ஆகும்?
இது ஒன்று ஆறு மாதம் மேய்க்கணும்.
இன்னும் ஆறு மாதம். நல்ல கலரு.
ஆமாம்.
இப்போ நான் வாங்கிட்டு போய் வளர்க்குறேன். இது செனை பண்ணி விற்றா என்ன ரேட்டுக்கு நான் போவோம்?
ஆனால் அன்னைக்கு வளர்க்கும் போது வளர்த்து நீ மாடு வியாபாரம் சுருவாக இருந்தால் ஒன்று பத்து ஒன்று பாஞ்சு, இல்லைன்னா வியாபார நிலைமை இருந்தால் எண்பத்தி தொண்ணூறு.
ஆ ஆ எண்பத்தஞ்சு. நம்ம வளர்க்குறத நான் சேல்ஸை பொறுத்து இருக்கு.
நாம் பிராண்டு வாங்க வளர்க்கத்தை பொறுத்து அன்னைக்கு மார்க்கெட் சூழ்நிலை பொறுத்து.
ஆ ஆ ஆ
தை மாதம் முன்னே சேன மாடு நல்லா வித்துச்சு. தை மாதம் முன்னாடி இப்போ சேன மாடு இழுப்பு இல்லை.
ஆ
அதனால் அன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் தான் விற்கும்.
சரி சரிண்ணா. நார்மலாக எழுபதுக்கு மேலே விற்கலாம்.
வெளியூர் கிரைக்கு தான் ஏறியுது.
ஆ
வெளி வெளியே கிரைக்கு வரலாம் குறையும்.
சரி. நான் இது எத்தனை மாதம் குட்டிண்ணா? இது இது பத்து மாதம் குட்டி.
இது பத்து மாதம் கொடுக்கும்.
இது என்ன விலை நான் சொல்கிறீங்க?
ஆனால் முப்பது ரூபா சொன்னேன்.
முப்பது ரூபா சொல்கிறீங்க. இது இன்னும் பருவத்துக்குன்னா இன்னும் இது எத்தனை மாதம் ஆகும்?
இதுவும் ஆறு மாதம் இருக்கும்.
இன்னும் ஆறு மாதம் வரும். சரி, கடைசி என்ன ரேட் வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா இது?
இருபத்தஞ்சு ரூபா இல்லை இருபத்தாறு.
இருபத்தஞ்சு இருபத்தாறு வந்து கொடுத்துருவீங்க. எல்லாமே பெங்களூர்லேருந்து எடுத்துகிட்டு வர குட்டிங்க தான்.
எல்லாமே கரெக்டாக லோக்கல் குட்டி வாங்குறதில்ல.
லோக்கல் குட்டி எதுவுமே கிடையாது.
மூணு நாள் பெங்களூர் போகிறான்.
ஆ
நான் ஒரு குட்டி இங்கே வாங்க லோக்கல் வாங்குறதில்ல.
சரி சரி. வாங்கிட்டு போய் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் ஏதாச்சும் எடுத்துப்பீங்களாண்ணா?
லோக்கல் வாங்கி கொடுத்து அது மாற்றி ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன் ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன்.
ரிட்டர்ன் பண்ணிப்பீங்க. எவ்வளோ நாள் கழிச்சு நான் ரிப்ப ரிட்டர்ன் பண்ணிப்பீங்க? இப்போ வாங்கிட்டு போகிறேன் நான் எட்டுனா பத்துனா அதுக்குள்ளே உங்களுக்கு எதுனா தெரிஞ்சிருன்றீங்க.
எட்டு நாள் பத்து நாள்.
இந்த குட்டி வந்து பார்த்தீங்கன்னா சரியான சைஸ் இருக்குது, நல்லா லென்த் இருக்குது, அருமையான கலரு. என்ன பல்லுண்ணா இது? பல்லு போட்டு இருக்கா?
பல்லு இப்போ உழுந்துருக்கான், ஒரு பல்லு உழுந்துருக்கு.
இப்போதான் பல்லு விழுந்திருக்கு. இப்போ இது பருவத்துக்கு வந்திருக்கா இல்லை பருவத்துக்கு போடலாம், வாங்கிட்டு போனால் போடலாம்.
பருது போடலாம், பருந்து நிற்குது.
சரி சரிண்ணா. இப்போ இது என்ன விலைண்ணா வரும்?
ஆனால் எழுபத்தி ஏழு ரூபா சொன்னான்,
எழுபத்தி ஏழு ரூபா. கடைசி என்ன ரேட் வந்தால் கொடுக்குற மாதிரி?
எழுபது ரூபாய் மூணு படம் கொடுத்தான்.
எழுபது ரூபாய்க்கு முன்ன பின்ன கொடுப்பீங்க. இப்போ எழுபது ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு போகிறேன், செனப்பண்ணி விற்றா என்ன ரேட்டுக்கு நான் போகுது?
அன்னைக்கு பஜார் ஒன்றரை ஒன்றரை.
அன்னைக்கு ஒன்றரை இது.
ஆனால் அன்னைக்கு சூழ்நிலை வந்து ஏறலாம் இறங்கலாம்.
ஆ
நான் தான் உங்களுக்கு இப்போ கன்ஃபார்மாக சொல்ல முடியாது.
ஆஹா, எப்படியும் ஒன்றுக்கு ப ஒன்றுக்கு மேலே விற்கலாம்.
ஒன்றைக்கு நல்லா தான் ஒன்றரை விற்கலாம்.
சரி சரிண்ணா. இது என்ன ப்ரீட்ண்ணா இது?
ஏன்னா ஜெர்மன் இப்படி அச்சப் பண்ணாது,
ஜெரியன் ப்ரீடு H F. சரி, மழை வெயிலுக்கெல்லாம் தாங்குமாண்ணா இது?
இது கொஞ்சம் தாங்காது.
இது கொஞ்சம் தாங்காது. சரி சரிண்ணா. ஏன்னா இப்பயே நல்லா வந்து சைஸாக இருக்குது குட்டி. அதுதான் இப்போ வாங்கிட்டு போனால் ஊசி போடலாம்.
போடலாம் போடலாம்.
சரி சரி. இதெல்லாம் பாலெல்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் இந்த மாட்டில்?
இது முதல் கண்ணுக்கு இருபது லிட்டர் வரணும் ஃபஸ்ட்டு கண்ணுக்கு.
இருபது லிட்டரு வரேன்றீங்க. ஆ ஆ ரெண்டு நேரம் சேர்த்து இருபது லிட்ரு. ஆ நான் சின்ன கண்ணு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. இது எத்தனை மாதம் கண்ணுண்ணா?
ஆனால் இது எட்டு மாதம் குடிண்ணா.
இது என்ன ரகண்ணா?
இது ஜஸ்டா சொல்லிடலாம், ஆல் பிளாக் ஓஷன் குடி.
ஆ இது என்ன விலைண்ணா வரும்?
ஆனால் இருபத்தி ரெண்டு ரூபா விலை சொல்கிறேன்.
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறீங்க. ஃபைனலாக என்ன ரேட் வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
பதினேழு தான் கொடுத்துருவேன்.
பதினேழு வந்தால் கொடுத்துருவீங்க.
பதினேழு பதினேழு.
ஆஹா. இதெல்லாம் சுழியெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வருவீங்களா இல்லை?
சுழி பார்த்தோம் எனக்குன்னா சென்டர் சுழி எங்கே போய் டபுள் சுழி ஓடுது ஓடுது.
ஆ உங்கள் சைடு ஓடுது, அந்த நூறை பொறுத்து ஓடுதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிண்ணா. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம் எந்த மாதிரிண்ணா சுழிங்க?
நாங்கள் வந்து சென்டர் சுழி பார்த்து கொண்டு வரோம், முன்னால் சுழி பார்த்து கொண்டு வரோம்.
ஆ அந்த ரெண்டு சண்டை இருக்கும் இல்லை முன்னாடி இருக்கும்?
ரெண்டு டபுள் சுழி டபுள் சுழி வாங்க மாட்டோம்.
ஆஹா, இந்த சிங்கிள் சுழி பார்த்து வாங்கிட்டு வருவீங்க. ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி.
ஒரு சுழி எங்கேனாலும் தப்பு இல்லை,
ஆஹா, ஒரு சுழி வரலாம்.
தப்பு இல்லை.
சரி சரிண்ணா. இது என்னண்ணா பருவத்துக்கு வந்துடுச்சுண்ணா? இந்த கண்ணு பருவத்துக்கு வந்து இருக்கு.
இது பாருங்க ஒன்று தானே வந்திருக்கு.
இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகணும் கண்ணுக்கு?
இது வந்து ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒன்றரை வருஷம். இப்போ என்ன பல்லு விழுந்துருக்கா இல்லை ஒரு பல்லு விழுந்துருக்கு?
ஒரு பல்லு விழுந்திருக்கு.
என்ன விலைண்ணா வரும்?
ஆனால் அறுபத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
அறுபத்தி ஏழு ரூபா சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
ஒரு அறுபது மேடம் வந்து கொடுத்துருவேன்.
அறுபது ரூபாய்க்கு முன்ன பணம் வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரி. நான் இங்கே ரெண்டு சின்ன கன்று இருக்குது. இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணுண்ணா?
இதெல்லாம் ஆறு மாதம் கொடுக்கணும்.
ஆறு மாதம் குட்டி தான். இது என்ன விலைண்ணா வரும்? இது
ஆனால் இருபத்தி ஜோடி வா ஜோடி வந்து நாற்பத்தி எட்டு ரூபா சொன்னேன்.
ஜோடி ஜோடியாக சொல்லுங்க. ஜோடி நாற்பத்தி எட்டு. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு. இது என்ன ப்ரீட்ண்ணா இது?
இது வந்து ஜஸ்ட் ஹெச்எஃப் ஓசன் குடி, ஜஸ்ட் குடி
சரி சரிண்ணா. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டா?
நாற்பத்தி எட்டு சொல்லு.
சரிண்ணா. இப்போ குட்டி கரெக்டாக ஒரு எத்தனை மாதம் ஆகும்?
ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாதம் குட்டி. பில்லு குளித்து இதெல்லாம் எடுத்துக்குமாண்ணா?
அதெல்லாம் சார்
அதெல்லாம் சாப்பிட்டுக்கோ. சரி சரிண்ணா. நேரில் வந்து எதாவது முன்ன பண்ண கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ கொடுக்கலாம், நேராக வந்துடலாம்.
சரி சரிண்ணா. நாளைக்கு என்ன மார்க்கெட்டு போகிறீங்களா இல்லை இது எல்லாமே போவோமா?
நாளைக்கு காரியமங்கலம் மார்க்கெட்டு இதெல்லாம் கொண்டு கொண்டு கொடுத்துருவேன்.
மார்க்கெட் எல்லாமே போயிடும்.
இங்கே வந்தால் விற்பேன், மீதி வந்து சந்தையில் ஓட்டி விற்றுருவோம்.
சரி சரிண்ணா. இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சைஸ் இருக்குது. என்ன பல்லு போட்டுச்சா என்னன்னு தெரியல. என்ன பல்லு போட்டுச்சுன்னா ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
இப்போ என்ன ஊசி போட்டு இருக்கா இல்லை இன்னும் போடல?
இல்லை போடல, நான் வாங்கிட்டு தான்.
நீங்கள் வாங்கிட்டு வந்தது நேற்று இறக்கும் தானே?
ஆ இது
ஆ இப்போ இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இது வந்து எழுபது ரூபா சொல்கிறேன்.
எழுபது ரூபா சொல்கிறீங்க. கடைசியாக என்ன ரேட் வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு.
அறுபத்தஞ்சு அறுபத்தி மூணு. நல்லா இப்பயே சைஸாக இருக்கணும். இன்னும் சைஸ் வருமாண்ணா இது?
இன்னும் இவை வரணும் பாரு. ரெண்டாவது இந்த கண்ணுக்கு இப்போ சம்மர் போடுறது இப்போ ரெண்டாவது கண்ணு வேறு மாதிரி இருக்கும்.
இன்னும் எப்படி? ஏன்னா இப்போ பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி தெரியுது, நல்லா பெரிய மாடு மாதிரி தெரியுது. இன்னும் நல்லா சைஸ் வருன்றீங்க.
சரி சொல்லுங்க.
இதெல்லாம் எவ்வளோ ஒரு கறக்கும் பால்?
இது முதல் கண்ணுக்கு இருபது இருபத்தி ரெண்டு வரணும்.
இருபது இருபத்தி ரெண்டு வருன்றீங்க. கடைசியாக என்ன ரேட்னா வரும் இது?
ஆனால் அறுபத்தி மூணு கீழே போட மாட்டேன்.
அறுபத்தி மூணு கிலோ கிடையாது. சரி சரிண்ணா. இப்போ சென பண்ணி விற்றா என்ன ரேட்டுக்குண்ணா போவோம்?
சரி, அதை தான் அன்னைக்கு ஒரு சூழ்நிலை. இப்போ நார்மலாக விற்றா ஒன்று பத்து ஒன்று பாஞ்சு.
ஒன்று பத்து ஒன்று பதினஞ்சு போவோம் இப்போ இருக்கிற மார்க்கெட் ரேட்டுக்கு. சரி சரிண்ணா. சரி அண்ணா, இது எத்தனை மாதம் குட்டிண்ணா இது?
இது ஒரு வருஷம் போட்டலாம்.
ஒரு வருஷ குட்டி. இது என்ன பிரீடுண்ணா இது?
இது ஜெர்மன்.
German breed.
ஆமாம்.
விலைண்ணா வரும் இது?
ஆனால் நாற்பது ரூபா சொன்னாங்க.
நாற்பது ரூபாய் விலை சொல்கிறீங்க. கடைசி என்ன ரேட் வந்தால் கொடுக்குற மாதிரிண்ணா?
ஒரு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தி நாலு.
முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு. நான் அப்படியே வந்து உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு. அப்படியே இப்போ அட்ரஸ் சொல்லிடுங்க.
ஆனால் பை கிருஷ்ணகிரி மாவட்டம் காவல் பண்ண ஒன்றி பையூர் ஆராய்ச்சி பண்ணை.
ஆ பையூர் ஆராய்ச்சி பண்ண பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணாலே போய் கூட்டு போவீங்களாண்ணா?
ஆ ஆ ஆ பையூர் ஆராய்ச்சி பண்ணை பஸ் ஸ்டாப்.
சரி சரி. இது நாளைக்கு வந்து சேல்ஸ் ஆகிடும். ஸோ மறுபடியும் வருமாண்ணா லோடு?
புதன்கிழமை புதன்கிழமை கொண்டு வருவேன்.
மறுபடியும் கண்ணு வந்துட்டே தான் இருக்கும் உங்ககிட்ட.
ஆமாம், நான் வந்து புதன்கிழமை போகிறேன் பெங்களூர் கேரளா.
ஆ சரி சரிண்ணா.
மறுபடியும் வந்து ஞாயிற்றுக்கிழமை போகிறேன், சனிக்கிழமை போகிறேன்.
ஆ எப்போ வந்தாலும் கண்ணு இருக்கும் உங்ககிட்ட.
கண்ணு எப்போ எனி டைம்
கால் பண்ணி சொன்னால் கூட உங்களை அவங்க வாட்ஸ்அப் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் வரலாம் அவங்க.
ஆ தரலாம்.
சரி சரி சரிண்ணா.
சரி.
சரிண்ணா, தேங்க்யூண்ணா. சரி, வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்து எங்களுக்கு லோடு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஊர் குட்டிக்கும் அவங்க பெங்களூர் குட்டிக்கும் கொஞ்சம் அதிக ரேட்டு தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டு போய் பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் குட்டிங்க எப்பயுமே வந்து அதிக ரேட்டு தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் குட்டியும் கொஞ்சம் தரமாக இருக்கும். ஸோ வந்து பாருங்கள், நேரில் வந்து பிடிச்சா வந்து வாங்கிட்டு போங்க. ஸோ வாங்கணுன்றது கிடையாது, நேரில் வந்து பிடிச்சா மட்டும் வாங்கிட்டு போங்க எப்பயுமே. ஏன்னா வந்து இது பெங்களூர் குட்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு போவாங்க. அதுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரேட்டுக்கு வந்து போகும் எப்பயுமே பெங்களூர் குட்டிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.